வெளிச்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நம்ம கூட வந்து தம்பி இருக்காப்புல. தம்பியோட பேர், தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே?
Saint Joseph college
Saint Joseph college, Kovur.
Kovur.
Kovur Saint Joseph காலேஜில் வந்து என்ன படிக்கிறீங்க?
First year BSc computer science.
First year BSc computer science படிக்கிறாப்புல. இப்போ செகண்ட் இயர் போக போகிறேன்.
ஆமாம், இப்போ செகண்ட் இயர்.
செகண்ட் இயர் போக போகிறாப்புல. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இறந்துட்டாங்க. தம்பி வந்து உன் கூட பிறந்த ஒரு தம்பி, அம்மா இருக்காங்க.
தம்பி ஒருத்தன் இருக்கான். அம்மா பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
ஓ, அம்மாவும் இறந்துட்டாங்களா? சரி சரி. அம்மா எப்போ இறந்தாங்க?
அம்மா 3 வயசு இருக்கிறப்பயே விட்டு போயிட்டாங்க. பாட்டி தான் வளர்த்தாங்க.
ஓ ஓ, கூட இருக்க பாட்டியா?
பாட்டி.
சரி சரி. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காப்புல. வாடகை வீடு இல்லையா?
வாடகை வீடு தான் இருக்கும்.
ஓ, நானே இவ்வளோ நாள் அம்மான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரி, அப்பா வந்து இப்போ சமீபத்தில் இறந்துட்டாப்புல. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இங்கே சென்னையில் ராமாபுரம் பக்கத்தில்
ஆப்டிகல் ஷாப்.
ஆப்டிக்கல் ஷாப்பில் பார்ட் டைமாக வேலைக்கு போயிட்டு அதில் தான் என்ன பண்ணுறாப்புலன்னா college ஃபீஸும் கட்டுறாப்புல, ப்ளஸ் வீட்டு வாடகையும் கட்டுறாப்புல, மளிகை ஜாமான் எல்லாமே தம்பி தான்.
வீட்டு வாடகைக்கும் சேர்த்து கட்டி.
உன் தம்பி வேலைக்கு போகிறான்னா
இல்லை இல்லை, அவன் வீட்டில் தான் படிச்சுட்டு இருக்கான். இப்போ 12th போகணும்.
12th, அது 18 வயசு கீழே வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து தம்பி வந்து வேலைக்கு போகல. நம்ம சீட்றாப்புல இப்போதைக்கு வேலைக்கு போயிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ அவர் இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அதாவது தம்பிக்கு வந்து இனிமேல் ஃபீஸ் கட்டணும். அது வந்து காலேஜில் நீங்களே என்ன பண்ணுங்க, எங்கே சொன்னீங்க? Sriperumbudur,
Saint Joseph college, Kundrathur.
Kundrathur, Kundrathur, Kovur.
ஓ,
ஓ, ஓகே ஓகே. ஓ, அந்த இதுக்குள்ளே வருமே லெஃப்டில் உள்ள, அந்த கோவூர் லெஃப்டில் உள்ள லாஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட போனோம்ல, அந்த ஈபிக்கு முன்னாடி லெஃப்ட் கட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆ அதே தான். ஆ
அங்கே வந்து நீங்களே கூட என்ன பண்ணுங்க, தம்பியோட பேர், ரோல் நம்பர் அதை சொல்லி நீங்களே ஃபீஸை கட்டிடுங்க. நம்ம யாருக்கும் நீங்கள் வந்து கொடுக்கணும் போடணும்னு அவசியம் இல்லை. என்னோட நம்பருக்கு வாங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த வீடியோவில் வந்து தம்பியோட பேரை வந்து நான் ட்ரிம் பண்ணியிருப்பேன், வாய்ஸ் வந்து பீப் சவுண்டு போட்டிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தம்பியோட முகமும் உங்களுக்கு வந்து தெரியாது, பொம்மை தான் போட்டிருப்பேன் வீடியோவில். என்ன காரணம்னா, அப்புறம் சென்ட் ஜோசப்பு அந்த காலேஜில் பசங்க யாரும் என்ன பண்ணக்கூடாது, வீடியோ பார்த்தேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு கிரிட்டிசைஸ் எங்களுக்கு ஆயிடக்கூடாது. கரெக்டாக தம்பி?
ஆ கரெக்டு தான்.
அதனால் வந்து முகத்தையும் பொம்மை போட்டிருப்பேன், பேரையும் வந்து இது பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி தம்பிக்காக பணம் கட்டுறவங்க சென்ட் ஜோசப் காலேஜில் நேரடியாகவே என் லைனுக்கு வாங்க, தம்பியோட ரோல் நம்பர் தாரேன். நீங்களே டைரெக்டாக போய் கூட விசிட் பண்ணி தம்பி அந்த காலேஜில் தான் படிக்கிறாப்லையா என்ன ஏது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் மட்டும் கேட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஓகே தம்பி? ஓகே. இப்போதைக்கு நம்ம தம்பிக்கு வந்து தம்பிக்கும் இந்த தம்பியோட தம்பி +2 படிக்கிறான்னு சொன்னேன்ல, ரெண்டு பேருக்கும் ஒரு 2 ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் என்ன பண்ணியிருக்கோம், இந்த எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போதைக்கு நம்மளால் முடிஞ்சது. மேற்கொண்டு தம்பியோட ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றவங்க, பாட்டி அம்மாவாலையும் வேலைக்கு போக முடியாது. பாட்டிக்கு வயசு என்ன இருக்கும்?
இப்போ 65க்கு மேலே போயிட்டுருக்கு.
65க்கு மேலே போயிட்டு இருக்கு. அவங்க அப்பா இங்கே தான் இருந்தாப்புல, எங்கள் தெருக்குள்ளே தான் வந்து இருப்பாப்புல. இப்போ 2 மாதம் ஆகுதுல்ல அப்பா இறந்து?
3 மாதம் ஆயிடுச்சு.
3 மாதம் ஆயிடுச்சு. அப்பா உயிரோட இருக்கும்போதே நீ வேலைக்கு போனல?
ஆமாம், அப்போ 12th படிக்கிற வரைக்குமே போயிட்டு தான் இருந்தேன்.
ஆ.
மார்னிங் வந்து பேப்பர் போட்டுட்டு ஈவினிங் சரி college சரி ஸ்கூல் முடிச்சுட்டு டியூஷன் போயிட்டு அப்படி தான் இருந்தேன்.
ம்
மார்னிங் பேப்பர் போட்டு ஸ்கூல் போயிட்டு டியூஷன் போயிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
இப்போ 12th முடிச்சதுக்கப்புறம் லீவில் வந்து ஏசி மெக்கானிக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஆப்டிக்கல் ஷாப்பில் பார்ட் டைம் ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். சும்மா சொல்ல எவ்வளோ சேலரி வரும்ன்ட்டு நாங்கள் இதுக்காக கேட்கல. ஏன்னா நிறைய வாலிபர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு படிக்கும்போதே வேலைக்கு போயிட்டு தன்னோட வருமானத்துல படிக்கிறோம் அப்படின்ற ஒரு எனர்ஜி வரும்ல. சரி, லுங்கி வேற முட்டு தெரியிற மாதிரி உட்காந்துருக்கேன் பாரு, இந்த இருட்டுல ஒண்ணுமே தெரியல. சொல்ல.
இப்போ ஆப்டிக்கல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மந்த்லி, அதாவது நான் போகிறது வந்து பார்ட் டைம் ஜாப்னால மந்த்லி 6000 ரூபா மட்டும் வரும்.
ம்.
நம்ம எக்ஸ்ட்ரா சாட்டர்டே சண்டே போனீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சேலரி வரும்.
ஓ, college உக்கு மத்தியானம் college முடியுமா?
college முடிச்சுட்டு 1:30 college முடியும்.
ம்.
நான் கடைக்கு போகிறதுக்கு எப்படியும் 2:30 ஆகிடும். ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கடையில் போயிட்டு அங்கேயே சாப்பிட்ருவேன் போயிட்டு.
ஓ
ஒரு ஒரு நாள் சாப்பாடு எடுத்துகிட்டு போகலன்னா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இது ஆமாம்,
ஓ, சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டி எடுத்துட்டு போவேன். நீ கோவூர்ல இருந்து இங்க திரும்ப ராமபுரம் வர்றதுக்கு அதுக்கே 2 மணி நேரம் ஆயிருமே.
அதனால் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவேன்.
இப்போ ஸ்ட்ரைட்டாக வேலைக்கு போயிடுவேன்.
ஸ்ட்ரெயிட்டாக வேலைக்கு போயிடுவேன்.
இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி 10:30. இப்போ தான் தம்பி வந்து வந்திருக்காப்புல. ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ் எடுத்து வச்சு ஈஸ்டருக்கு முன்னாடி அன்னைக்கு ஈஸ்டர் அன்னைக்கு தானே வந்து சைஸ் எழுதிட்டு போனேன்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் தம்பியை பார்க்கவே முடியல, செம பிஸி ஆகிட்டாப்புல. இப்போ நைட்டு 10 மணிக்கு 11 மணிக்கு உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. அதனால் தம்பிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலத்தில் இதே மாதிரி பேரண்ட்ஸை இழந்த அம்மா அப்பா இல்லாத, தப்பா எடுத்துக்காத தம்பி, உன்னை வச்சுட்டு பேசுறேன்னுட்டு.
தப்பா
சரியா? நீ அதெல்லாம் கடந்திருப்ப. உனக்கு அந்த அது எல்லாரும் பேசி பேசி உனக்கு வந்து சைக்காலஜியா அந்த பழகிடுச்சு.
கண்டிப்பாக அது பழகிடுச்சு.
அது அம்மா சின்ன வயசுல எனக்கு அது சத்தியமா தெரியாது. நான் என் தெருக்குள்ளதான் இருக்காப்புல, நான் உங்க பாட்டி தான் அம்மான்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்பா தான் இறந்துட்டாப்புல நான் இவ்வளோ நாள் நினைச்சிக்கிட்டு இருக்கேன். அம்மாவும் இறந்த விஷயம் இப்போ தான் தெரியும். 3 வயசு, நீ 3 வயசு இருக்கும்போதேவா?
ஆமாம், நான் 3 2.5 வயசு இருக்கப்ப, தம்பிக்கு 1 வயசு இருக்கப்பே போயிட்டாங்க.
ஓ.
ஸோ அதை நினச்சி அவ்வளோவா எதுவும் கஷ்டப்படலை. அது வரைக்கும் பாட்டி பார்த்துக்கிட்டாங்க அந்த அளவுக்கு. ஸோ இப்போ பாட்டிக்குமே உடம்பு கொஞ்சம் சரியில்லாததாக இருக்குது.
ம்.
திடீர்னு அப்பாவும் இறந்துட்டாரு. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி அடி வாங்கின மாதிரி தான் இருக்கு.
சரி, வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் என்னோட லைனுக்கு வாங்க. தம்பியோட நம்பரை நான் கொடுத்துருவேன். என்னன்னா நம்ம சேனலில் தம்பி ஏற்கனவே அதே மாதிரி ஒரு இது கால் இல்லாத ஒரு போட்டு விட்டு தேவையில்லாத ஃபோன் கால் அவருக்கு விசாரிக்கிறேன்ற பேரில் இரிட்டேட்டிங்.
அதனால தான் வந்து என்ன பண்ணுறது இல்லை, என் நம்பருக்கு வாங்க, நான் தம்பியோட ரோல் நம்பர் எல்லாமே உங்களுக்கு தரேன். நீங்களே Saint Joseph Kovur arts and science college ஆ?
ஆமாம் ஆமாம்.
இன்ஜினியரிங் இருக்குன்னா?
இன்ஜினியரிங் இருக்குது, ஆனால் அங்கே வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும்தான்.
அதாவது அது எங்கே வரோம்னா, நான் ஒரு தடவை ஃபீல்டுக்கு போகும்போது போயிருக்கேன். அந்த கோவூர் போனோன்னு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும், அந்த லெஃப்ட் எடுக்கிறோம், எண்டில் உள்ள ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட வரும், 1.5-2 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன், காட்டுக்குள்ளே கிடக்கும்.
ஆமாம், அந்த லெஃப்ட் எண்டில் வரும். ஆ ஆமாம்.
சரி, அது நீங்களே டேரெக்டாக போய் கூட என்ன பண்ணுங்க, தம்பிக்கு வந்து ஃபீஸ் வந்து கட்டியிருக்கேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும் தம்பி ஃபீஸ்?
இப்போ வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ஃபீஸு.
ம்
அதில் ஃபஸ்ட்டு செம்மு எங்கள் பாட்டி வேலை செய்கிற இடத்துல கடன் வாங்கி கட்டிட்டேன்.
ம்
இப்போ ரெண்டாவது செம்முக்கும் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு 25,000 கட்டணும்.
ஓ, ஒரு செமஸ்டர்ன்றது 6 மாதம், 6 மாதத்துக்கு 25,000.
6 மாதம் கணக்கு.
அப்புறம் நீ போயிட்டு வர்றதுக்குலாம் பஸ் பாஸ் எடுத்து வச்சிருக்கியா?
ஆமாம், பஸ் பாஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இப்போதைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி யாராவது இது பண்ணாங்கன்னா நான் 1 இயர் பஸ் பாஸ் அப்படிலாம் கூட எடுத்துடலாம்ல?
ஆ, அப்படியே எடுத்துக்கலாம்.
சரி, நான் அது கூட எடுத்து தரேன்.
ஆ,
யாராவது நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவோம், தம்பிக்கு தம்பி தன்னோட உழைப்பில் சாப்பிட்றாப்புல. நம்ம பண்ணுறது வந்து நம்ம அவரோட எஜுகேஷனுக்கு தான் என்ன பண்ணுறோம், கல்வியை கொடுக்குறோம். நம்ம கல்வி கொடுத்துட்டோம்னா தம்பி அவர் படித்து முடித்து இப்பவுமே வேலை செய்கிற ஒரு ஒர்க்கராக மாறிட்டாப்புல. அவரு இன்னொரு 10-100 பேருக்கு என்ன பண்ணுவாப்புல, கல்வி கொடுப்பாப்புல. கரெக்டு தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இனி வரக்கூடிய காலங்கள்லேயும் இதே மாதிரி தம்பிமார்கள் தங்கச்சிமார்களை பேரண்ட்ஸ் இல்லாதவங்கள என்ன பண்ணுறேன், படம் பிடிச்சி போடுறேன். சரிங்களா? ஓகே தம்பி, bye, good night.
Thank you thank you thank you.
இதுதான் எங்கள் தெரு, இதுதான் எங்கள் தெரு பார்த்துக்கிட்டுங்க. எங்கள் வீடு வந்து அந்த ஸ்டார் ஒன்று தொங்குது பற்றியெல்லாம் அது தெரியாது. அந்த ஸ்டார் தொங்குறது தான் எங்கள் வீடு, தம்பியோட வீடு. இது வாடகை வீடு, வாடகைக்கு தான் இருக்காப்புல. இதுதான் road. Okay, bye, good night. Good night இல்லை, இது எப்போனாலும் பார்ப்பாங்க. Okay, bye bye.